இன்றைக்கி நம்ம சேனலில் வாழ்க்கைக்கு தேவையான சில பொன்மொழிகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நல்லவர்கள் நல்லதை மட்டுமே செய்வர். பிறர் இல்லாத போது அவர்களை பற்றி பேசாதீர்கள். நேர்மையாளரின் முடிவு அமைதியானதாக இருக்கும். தீய செயல்களை செய்து பாவத்தை சம்பாதிக்காதீர்கள். புழுதியிலிருந்து வந்தோம், புழுதிக்கே திரும்ப போகப் போகிறோம். மனதில் பற்றற்றவர்கள் பாக்கியவான்கள். எப்போதும் உண்மையாக இருந்தால் நல்ல பலனை பெறலாம். மனம் தூய்மையாக இருந்தால் சத்தியமும் அமைதியும் நிலைக்கும். சோதனைகளை கடந்தால் சாதனைகளை செய்ய முடியும். பொறுமையுடையவருக்கு சிறந்த சன்மானம் அவரது பொறுமையே. பக்குவப்பட்டவருடைய வாழ்வு தெளிந்த நீரோடை போல இருக்கும். பொய்யான வாக்கு எனத் தெரிந்தால் அதை நம்பாதீர்கள். தினமும் சுவாமி பாடல்களை பாடுங்கள், சுவாசியுங்கள். வானமே உங்கள் வசப்படும். அடக்கமான செயல்கள் அனைத்தும் சிறந்தவையே. பொறாமையின் பக்கம் செல்லாதீர்கள். மோசடி இல்லாத வியாபாரம் தூய்மையானது. பெற்றோரை கடைசி வரையிலும் காப்பாற்றுபவரே எளிதாக ஸ்வர்க்கத்திற்குச் செல்வர். நற்செயல்கள் யார் செய்தாலும் அவரை பாராட்டுங்கள். ஒருவருக்கு கவனம் அவரது தாயின் காலடியே. அதிகமாக மற்றொருவரை புகழாதீர்கள். ஏனெனில் அது கொலை செய்யும் பாவத்திற்குச் சமம். பொறாமை ஒரு ஆட்கொல்லி. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழ்க்கைக்கு தேவையான சில பொன்மொழிகளை பற்றி தெரிந்து கொண்டோம் அல்லவா? அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.